பாவத்திற்கு மரித்தவர்களா இருக்கணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்
Welcome to Gethsemane Revival Ministries. இன்றைய நே- வேளையிலும் கூட தேவ செய்தி எடுப்பவங்க வனிதா சிஸ்டர். தேவ வார்த்தை கேட்போம்.
பாவம் ஆளாதிருப்பதாக, சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. பதிமூணுல பார்த்தோம் அப்படின்னா, கடைசியில பார்த்தோம் அப்படின்னா, உங்கள் அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். சோ இன்னைக்கு நான் உங்களோடு கூட பேச வேண்டியது, பேச போற விஷயம், நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள். ஆஹ் எப்படி நீதிக்குரிய ஆயுதங்களா ஒப்பு கொடுக்கலாம்? ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால?
உம். நம்ம கண்கள்ல நம்ம அ, மற்ற காரியங்கள்ல வந்து டைம் பாஸ்க்காக நம்ம இது போடுவோம். ஆனா தேவனுடைய காரியங்களுக்கு, தேவனுடைய வார்த்தைகளை படிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஓ- நம்முடைய ஒவ்வொரு பாடி பார்ட்ஸையும், கால்கள் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தெரியல.
Very good, very good. நான் சொல்ல என்னோட மெசேஜ் ஃபுல்லா கரெக்டா சொல்லிட்டீங்க. Very good. அதாவது நம்முடைய ச நம்ம வந்து நம்முடைய அவயவங்கள் எல்லாவற்றையும் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும், நீதிக்குரிய ஆயுதங்களாக ஒப்பு கொடுக்கணும். ஆஹ் ரோமர் பனிரெண்டு ஒண்ணு, ரோமர் பனிரெண்டு ஒண்ணு
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ஆமென்.
அப்படி இரண்டாவது வசனத்தை சேர்த்தார் சொல்லு.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
ஆமென். சோ இதுல பார்த்தோம் அப்படின்னா ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க சொல்லியிருக்காரு. ஆஹ் ஆஹ் இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ஆஹ் அதாவது இதே வசனத்தை நம்ம நம்ம ஆம்பிளிஃபைட் பைபிள் இங்கிலீஷ்ல அப்படிலாம் பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் உங்க மெம்பர்ஸ, பாடி மெம்பர்ஸ ஒரு லிவிங் சாக்ரிஃபைஸா ஒப்பு கொடுங்க. ஆஹ் நம்மள இயேசு சாக சொல்லல, நம்ம உயிரோட ஜீவ பலியா நம்மளை என்ன செய்ய சொல்லியிருக்காரு, ஒப்பு கொடுக்க சொல்லியிருக்கிறாரு. நம்முடைய சரீரங்களை, பாடி பார்ட்ஸ் ஒவ்வொன்னையும் அவருக்கு நம்ம தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒப்பு கொடுக்கணும். சோ அதை குறிச்சுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு பேசலான் இருக்கிறேன். சோ ஒவ்வொரு, அதாவது இங்கிலீஷ்ல படிச்சோம்னா, present yourself as a living sacrifice to the God. அதாவது நம்முடைய அந்த அந்த பார்ட்ஸ் வந்து பரிசுத்தமா இருக்கணும், தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியா ஒப்பு ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு. சோ ரெண்டாவது வசனத்துல உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள், இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல். சோ ஒண்ணு நம்ம இந்த உலகத்துக்கு ஒண்ணு நம்ம மறுரூப வாழ்க்கையில வாழணும், அல்லது இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கணும். ஏதாவது ஒண்ணுதான் நம்மளால செய்ய முடியும். அப்ப நம்ம எதை சூஸ் பண்ணணும் அப்படின்னா மறுரூபம் ஆகுறதுக்கு சூஸ் பண்ணணும். சோ ஒவ்வொரு நம்ம ஒவ்வொன் ஒவ்வொன்னா பார்க்கலாம். ஆஹ் முதல்ல நம்மளுடைய கண்களை ஆஹ் நம்ம அவருக்கு ஒப்பு கொடுப்பது எப்படி, நீதியின் ஆயுதங்களா நம்ம எப்படி ஒப்பு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக அது நம்ம எல்லாம் செய்யறதுதான். ஆஹ் ஓகே, நீதியின் ஆயுதங்களாக ஒப்பு கொடுப்பது எப்படி கண்களை. ஆஹ் சங்கீதம் பத்தொன்பது சங்கீதம் பத்தொன்பது ஏழு எட்டு.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. ஆமென்.
ஆமென். சோ கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. ஆஹ் ஆஹ் கடைசியா பார்த்தோம், எட்டாவதுல முடிவுல பார்த்தோம் அப்படின்னா, கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. அப்ப இதுல நான் இப்ப சொல்ல போற எல்லாமே அப்படி என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, present your eyes to the word of God. So ஒவ்வொரு present your eyes to the word of God. So நம்ம வேர்ட் ஆஃப் காடுக்கு நம்ம கண்களை ஒப்புவிக்கும் போது அந்த வார்த்தை நம்முடைய கண்களை என்ன செய்கிறது அப்படின்னா தெளிவிக்கிறதா இருக்கிறது, நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. இந்த வேதம் பேதையை ஞானியாக்குகிறதா இருக்கிறது. சோ நம்ம நம் எதுக்கோ ஒப்பு கொடுக்காம நம்மளுடைய கண்களை எதுக்கு ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னா இந்த வேதத்தை வாசிக்கிறதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். நமக்கு நியூஸ் பேப்பர் வாசிக்க தெரியுது, நமக்கு சப்போஸ் எனக்கு படிக்கவே தெரியல அப்படின்னாலும் நம்ம என்ன செய்யறோம், எழுத்து கூட்டி எப்படியாவது நம்ம என்ன செஞ்சிடறோம், வாசிச்சிடுறோம். அதே மாதிரி இந்த வேதத்தை படிக்கிறதுக்கு நம்முடைய கண்களை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒப்பு கொடுக்கும் போது நம்மை இந்த வேதம் என்ன செய்யுது அப்படின்னா ஞானியாக மாற்றுகிறது, கண்களை தெளிவிக்கிறது. உம் சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்று முதல் நான்கு வசனங்கள். சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்று முதல் நான்கு வசனம், ஒன்னாவது வசனத்தை நாலாவது வசனத்தை மட்டும்
கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். என் தேவனே, உம்மை நம்பியிருக்கிறேன். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். நாலு வரையா?
நாலாவது வசனம் நாலாவது.
உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக. கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும்.
சோ நான் நம்முடைய கண்களை அவருக்கு ஒப்புவிக்கணும்னு சொன்னேன். அதே மாதிரி இதுல பார்த்தோம் அப்படின்னா, கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். அவர் ஆத்துமாவை என்ன செய்யறார் அப்படின்னா ஒப்பு கொடுக்கிறார். அந் நாலாவது வசனத்துல கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப எப்படி அவர் பாதைகளை நமக்கு போதிக்கிறார், எப்படி அவருடைய வழிகளை நமக்கு தெரிவிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய வசனத்தின் மூலமா தான் நமக்கு என்ன செய்யறாரு, தெரிவிக்கிறாரு. அப்ப நம்மளுடைய கண்களை வந்து இந்த வசனத்தை வாசிக்கிறதுக்கு மாத்திரம் என்ன செய்யணும் அப்படின்னா ஒப்பு கொடுக்கணும். ஆஹ் அதே போல நம்முடைய காதுகளை எதற்கு ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம். ஏசாயா ஐம்பது நாலு.
இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். ஆமென்.
ஆமென். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். இதுல நம்ம அப்படியே பார்த்தோம்னாலும் நம்ம எழுப்புகிறார் அப்படின்னா நம்மளை எழுப்பி விடுறாருன்னு வச்சுக்கலாம். அல்லது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, he revives our spirit. நம்முடைய ஸ்பிரிட்டை என்ன செய்யறாரு அப்படின்னா ரிவைவ் பண்றாரு. காலையில கற்றுக்கொள்ளுகிறவர்களை போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். சோ நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும் அப்படின்னா காலையில எந்திரிச்சு நம்ம கற்றுக்கொள்கிறவர்களை போல அவருடைய பாதத்துல என்ன செய்யணும் அப்படின்னா அமர்ந்திருக்கணும். அமர்ந்திருந்து அவருடைய வார்த்தையை கேட்கறதுக்கு நம்முடைய காதுகளை என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். I want to learn more, I want to change more. அந்த தாகத்தோட அந்த மனநிலையோட ஏசப்பா நான் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் நம்மளுடைய காதுகளை அவருடைய வசனத்தை அவர் பேசுறதை கேட்கறதுக்கு நம்முடைய காதுகளை நம்ம என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். கண்கள் தூய்மையாக்கும் கர்த்தா உம்மை பார்க்கணும், காதுகள் திறந்தருளும் கர்த்தர் உம் குரல் கேட்கணும், உகந்த காணிக்கையா ஒப்பு கொடுத்தேனையா, சோகந்த வாசனையா நுகர்ந்து மகிழுமையா, அப்படி நம்முடைய கண்களை நம்முடைய காதுகளை அவருக்கு உகந்த காணிக்கையாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதே போல நம்முடைய உதடுகளையும் அவர் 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 நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறது தான். ஆஹ் நம்முடைய உதடுகளையும் அவருடைய அவருடைய அவரை பாடுற பாட்டால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நிரப்பணும். ஆஹ் சங்கீதம் முப்பத்தி ஐந்து இருபத்தி எட்டு எடுக்கலாம். சங்கீதம் முப்பத்தி எட்டு ஐந்து இருபத்தி எட்டு.
என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும். ஆமென்.
ஆமேன். என் நாவும் உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும். சோ நாவை குறிச்சு நமக்கு நிறைய தெரியும் அப்படிதான். சோ சங்கீதம் முப்பத்தி நாலு ஒண்ணுல பார்த்தோம் அப்படின்னா, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லி. சோ நம்முடைய உதடுகளை அவருடைய பாடல்களை பாடுவதற்கு நம்ம பிரசன்ட் பண்ணணும். நமக்கு என்ன, நம்மள்ட்ட என்ன பலன் இருக்கோ, எனக்கு பலனே இல்லை அப்படின்னா நமக்கு நமக்கு இருக்கிற அந்த கொஞ்ச பலனையும் கர்த்தருக்கு நம்ம என்ன செய்யணும், கொடுக்கும் போது அவர் அதை நிறைவாய் ஆசீர்வதித்து தர வல்லவராக இருக்கிறார். நம்மளால நம்முடைய கைகளை கைகளை தட்டி தேவனை ஆராதிக்க நம்முடைய கைகளை ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய உதடுகளை அவருடைய பாடல்களை பாடுவதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. உம் அதே மாதிரி நம்முடைய கால்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்றதுக்கு, நற்செய்தியை கூறுவதற்கு, தேவன் ஜீவிக்கிறார் ஏசப்பாவை குறித்து சொல்லுவதற்கு நம்முடைய கால்கள் என்ன செய்யணும் அப்படின்னா விரைந்தோட வேண்டும். இன்னும் உதடுகளை குறிச்சு நம்ம இன்னும் நிறைய பேசலாம் அப்படின்னா, ஆஹ் நீதிமானுடைய உதடுகள் ஜீவ வார்த்தைகளை பேசும். ஆஹ் நீதிமானுடைய உதடுகள் ஜீவ ஊற்று. சோ இந்த இந்த வசனத்தை மட்டும்தான் என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய ஜீவ வார்த்தைகளை பேசுறதுக்கு நம்முடைய உதடுகளை நம்ம என்ன செய்யணும், அர்ப்பணிக்கணும். எத்தனை பேர் நம்ம எப்படி ஆக்சுவலா என்னை எல்லாரையும் சேர்த்துதான் நம்ம எப்படி இருக்கிறோம் நம்மளா நம்ம ஆராய்ஞ்சு பார்ப்போம். ஏசப்பா நான் என்னுடைய கண்களை நான் எதற்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன், ஏசப்பா என்னுடைய கைகளை நான் எதற்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன், ஏசப்பா என்னுடைய காதுகளை நான் எதற்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய உதடுகளை நான் எதற்கு ஒப்பு கொடுக்கிறேன். சோ நம்ம இதுக்கு நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா நம்மள வேற எதுவும் என்ன செய்யாது, ஆளுகை செய்யாது. ஆஹ் அப்ப உம் அவ இப்ப ஆஹ் இன்னும் பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் ஏசப்பா நம்மளை வந்து அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால நம்மளை மீட்டெடுத்து நம்மளை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் ஆக்கி இருக்கிறார். ஆசாரியர்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆசாரியருடைய உதடுகளில் வேதத்தை தேடுவார்களே. அப்ப நம்முடைய உதடுகள்ல நமக்கு என்ன வேணும் அப்படின்னா தேவனுடைய வார்த்தை நம்முடைய உதடுகள்ல இருக்கணும். உம் ஓகே. ஆஹ் ரோமர் இப்படி நம்முடைய அவயவங்களை நீதிக்கு ஒப்பு கொடுக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் ஆஹ் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம்.
ஆதலால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல கிருபையானது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீதியினாலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது. ஆமென்.
ஆமென். சோ ஆஹ் நம்ம நம்மளுடைய ஆஹ் கண்களையோ நம்முடைய இருதயத்தையோ நம்முடைய உதடுகளையோ கைகளையோ கால்களையோ தேவனுக்கு ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க என்ன நடக்கிறது? கிருபை நம்மளை ஆண்டு கொள்ளுகிறது. ஆஹ் சோ கிருபை ஆள்வதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய சரீர அவயவங்களை தேவனுக்கு பிரியமும் ஆஹ் ஜீ தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆஹ் ஒன்னு சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம்.
ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம்.
ஓ சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினான்.
ஒன்று சாமுவேல். ஆமென். பத்தாம் வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா, அவள் போய் மனம் கசந்து மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்றாங்க. அன்னாள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சீலோவாவுல ஆஹ் வருடந்தோறும் ஆஹ் நான் அவங்க போறாங்க. ஆஹ் அப்ப என்ன பொருத்தனை பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி. சோ எப்படி அன்னாள் வந்து ஆஹ் ஒப்பு கொடுத்தாங்களோ, பிறக்கிற குழந்தைய ஒப்பு கொடுத்தாங்களோ, ஆஹ் எப்ப எப்படின்னா ஆஹ் உயிரோடு இருக்கும் உயிரோடு இருக்கும் சகல நாளும், அதே போல நாமும் உயிரோடு இருக்கிற சகல நாளும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய அவயவங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆஹ் நம்முடைய நம்முடைய சரீரத்தை நம்ம என்ன, நம்முடைய சரீரம் ஆக்சுவலா பவுல் நிறைய இடத்துல சொல்லுவாங்க சொல்லுவாரு, ஆஹ் உலகத்துல இருக்கிற வரைக்கும் நம்ம பாவ போராட்டங்கள் என்ன செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்முடைய சரீரத்துல நன்மை செய்ய வேண்டும் என்ற இதுல தீமை என்ன செய்யும் இருக்கும். ஆனா அப்படி இருந்தாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது, பாவம் நம்முடைய சரீரத்தை ஆள நம்ம அனுமதிக்க கூடாது. நம்முடைய சரீரங்கள் எல்லாவற்றையும் நீதிக்குரிய அவயவங்களாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆஹ் நம்ம இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்ப்போம். நம்ம நம்ம நம்முடைய கண்களை நம்ம எதுக்கு ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுத்திருக்கிறோம்? நம்ம வேதத்தை அந்த வாசிக்கிறதுக்கு நம்ம ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? இந்த காதுகளை தேவனுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? இந்த உதடுகளை தேவனை பாடுறதுக்கு நம்ம ஒப்பு கொடுத்திருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆஹ் நினைச்சு பார்ப்போம். ஆஹ் ஆஹ் அவங்க அன்னாள் ஆஹ் தேவனுக்கு ஒப்பு கொடுத்ததுனால சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன செஞ்சாங்க, பெற்றெடுத்தாங்க. சோ நம்மளும் ஆஹ் அந்த இன்னும் நம்ம இங்கிலீஷ் பைபிள பார்த்தோம் அப்படின்னா, continue to offer your body members as the living sacrifice. Continue to offer. So நம்ம அதை நம்ம ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க நம்ம ஒப்பு கொடுத்து கொண்டே இருக்கும்போது நம்ம எதை பெற்றெடுக்கிறோம் அப்படின்னா நம்ம அற்புதங்களை பெற்றெடுக்கிறோம். எப்படி சாமுவேல் தீர்க்கதரிசிய ஆஹ் அவங்க பெற்றெடுத்தாங்களோ அதே போல நம்மளுடைய கைகளை தேவ பாட்டுகள் பாடுவதற்கு தட்ட ஒப்பு கொடுக்கும் போது, நம்முடைய உதடுகளை தேவனுடைய பாடல்களை பாட ஒப்பு கொடுக்கும் போது நம்ம நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஆஹ் அற்புதங்களை பெற்றெடுக்கிறோம். நீதிமான் விரும்புகிற காரியம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. நமக்கு எந்த கேடும் வராது. உம் கர்த்தர் நம்ம ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தேன். அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. ஒரு நிமிடம் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்ப்போம். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் நம்முடைய கண்களை வேதத்தை வாசிப்பதை தவிர வேற எதற்கும் ஒப்பு கொடுக்க வேண்டாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம் ஏசப்பாட்ட நீங்க மனசை திறந்து, ஏசப்பா என்னுடைய கண்களை நான் ஒப்பு கொடுக்கிறேன்னு வாயை திறந்து சொல்வீங்களா? ஹல்லேலூயா. என் உதடுகளை நான் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா, என்னுடைய கைகளை நான் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா, என்னுடைய கண்களை நான் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பான்னு சொல்லி ஹல்லேலூயா அவருக்கு ஒப்பு கொடுங்கள். ஹல்லேலூயா. உமக்குத்தான், உமக்குத்தான் ஏசையா, என் உடல் உமக்குத்தான், உமக்குத்தான்,
ஆமென். ஆமென்.
உமக்குத்தான் ஏசையா என் உடல் உமக்குத்தான். என் இந்த ரெண்டு வரியை மாத்திரம் ஹல்லேலூயா. இந்த பாடல் ஆனா என்ன நான் எனக்கு நல்லா தெரியாது. இந்த பாடலை முடிஞ்ச அந்த இந்த மெசேஜ் முடிஞ்ச உடனே இந்த பாட்டை நீங்க போட்டு கேட்டு பாருங்க. உமக்குத்தான் உமக்குத்தான் என் உடல் உமக்குத்தான், என் உடல் உமக்குத்தான் என்கிற இடத்திலே ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தையாக மாற்றி மாற்றி என் சரீரம் உமக்குத்தான் என்று பாடுங்கள், என் என் கண்கள் உமக்குத்தான் என்று பாடுங்கள், என் சிந்தனை உமக்குத்தான் என்று பாடுங்கள், என் ஆத்துமா உமக்குத்தான் என்று பாடுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus.
Amen, amen.
எங்களுடைய கண்களை நாங்க அர்ப்பணிக்கிறோம்ப்பா, எங்களுடைய கண்களை நாங்க அர்ப்பணிக்கிறோம்ப்பா. அப்பா நாங்க எப்ப எந்த தூரத்துக்கு நாங்க வேதத்தை வாசிக்கிறோம்னு தெரியலப்பா. ஹல்லேலூயா. அப்பா இனிமே நாங்க இன்னும் உங்களுடைய வேதத்தை நாங்க அதிகமா வாசிக்கிறதுக்கு எங்க கண்களை நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்களுடைய உதடுகளை உங்களுடைய பாடல்களை பாடுறதுக்கு நாங்க ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. எங்களுடைய கைகளை உங்களுடைய பாடலை தட்டுவதற்கு மாத்திரம் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. எங்களுடைய இருதயத்தை ஹல்லேலூயா தகப்பனே எங்களுடைய ஆத்துமாவை உங்களுடைய வசனத்தால் நிரப்புவதற்கு நாங்க ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஹல்லேலூயா. லிவிங் சாக்ரிஃபைஸா ஹல்லேலூயா ஒப்பு கொடுப்போமா? ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென்.
யாராவது ஒருவர் ஜெபம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இந்த வேளையிலும் கூட தகப்பனே அப்பா ஆண்டவரே எங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும்படியாக கர்த்தர் எங்களோடு பேசின அந்த நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மட்டும் மாத்திரமல்ல, வசனத்தின்படி வாழ்கிறவர்களாக இருக்கும்படியாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தாவே நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே ராஜா, எங்களுடைய ஒவ்வொரு அவயவங்களையும் கிறிஸ்துக்கு பிரியமான பலியாக அர்ப்பணிக்க அதன்படி நாங்கள் செயல்படுத்த கர்த்தர் நீர் உதவி செய்யுங்க ராஜா. எங்களை வழி நடத்துங்கப்பா. தேவக்கரம் கூட இருக்கட்டும். வா- வார்த்தை சொன்ன மகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய செய்கைகளும் ஒவ்வொன்றிலும் ஒன்றிலும் மறுரூபமாக கர்த்தர் தாமே எங்களுக்கு பலன் கொடுக்கிறீர். ஸ்தோத்திரம். இதுவரை நடத்தின தேவன் இனிமேல் நடத்துங்க, பலப்படுத்துங்க. உங்களுடைய ஆளுகை ஆரம்பத்துல முடிவு வரை இருந்தபடி நான் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே எல்லாருக்கும் நல்ல உறக்கத்தை கொடுங்கப்பா. கலக்கம், கண்ணீர், கவலை எல்லாவற்றையும் துடைத்து போட்டு ஆண்டவரே சப்பா எல்லாரும் மகிழ்ச்சியோடு உறங்கி மகிழ்ச்சியோடு எழுந்து காலையில உம்மை துதித்து கொண்டே அப்பா ஜெபத்துல கலந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க. தேவக்கரம் தேவ கிருபை எங்களோடு இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, வழி நடத்துங்கப்பா. இன்னும் விசேஷமா கூட தகப்பனே ஆண்டவரே ராஜா, நேற்றைய தினத்துல திருமணம் முடிந்த அந்த ஜெபராஜ் தம்பிக்காக கண்மணிக்காக நம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ராஜா. அந்த தம்பதிகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளோடு கூட தேவ கரம் கூட இருக்கட்டும் அப்பா. அவர்கள் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கி இருக்கிறாங்க. அந்த வாழ்க்கையில கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக கர்த்தர் தாமே கிருபை செய்யுங்க. அந்த மகளும் கூட ரட்சிப்புக்குள்ளாக வர கர்த்தர் நீர் பலப்படுத்துவீராக, வழி நடத்துங்க. எங்க எல்லாரும் இந்த கரங்களுக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதிங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசு ராஜா மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆமென். ஸ்தோத்திரி, கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை.